சாதாரண வருமானம் ஈட்டுபவர்களுக்கு அன்றி அதிக வருமானம் ஈட்டுவோருக்கே வாடகை வரி விதிக்கப்படும். எனவே ஒரு வீடு உள்ள நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடும் போதும், நிதி பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்ட போது நான் பாராளுமன்றத்தில் இல்லாததால் நிதியமைச்சர் என்ற வகையில் வாடகை வருமான வரி குறித்து பாராளுமன்றத்துக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். இதில் மிக அதிகமான வருமான வரம்பு இருக்கிறது. நாட்டில் உள்ள 90% வீடுகளுக்கு இது பொருந்தாது. எனவே ஒரு வீடு உள்ள நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் வீடு பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் தங்கள் வீடுகளை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் நாம் செல்வ வரியை அமல்படுத்த வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி வருத்தப்படுவதை நான் அறிவேன். அவர்களோடு இருக்கும் கோடீஸ்வரர்களை இந்த வரி பாதிக்கிறது என்பதுதான் காரணம் என்று நினைக்கின்றேன். முதலாவது சொத்துக்கு வருமானம் ஈட்டுவோர் உத்தேச வாடகை வரியில் இருந்து விடுவிக்கப்படுவார்கள். சாதாரண வருமானம் ஈட்டுபவர்கள் அன்றி அதிக வருமானம் ஈட்டுவோருக்கே இந்த வரி விதிக்கப்படும் என்பதாக நேற்று ஜனாதிபதி இந்த விடயத்தை சுட்டிக்காட்டிய பின்னர் தான் பாராளுமன்றத்தில் பலரும் கேள்வி எழுப்ப இப்போது ஹர்ஷ டி சில்வா அவர்களும் இது தொடர்பான கேள்வி எழுப்புகின்ற போது பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார்.